வணக்கம். ebinezartnpscacademy. நாலடியார். இது 17 கீழ்கணக்கு நூல்களுள் முதன்மையாக பாடப்படும் நூல் நாலடியார். திருக்குறளோடு ஒப்பிட்டு பாடப்படும் நூல் எதுன்னு கேட்டால் நாலடியார். 18 கீழ்கணக்கு நூல்களில் உள்ள ஒரே ஒரு தொகை நூல் எது அப்படின்னா நாலடியார். நாலடியார் பாடலை பாடியவர்கள் சமண முனிவர்கள் பலர். நாலடியார் 400 பாடல்களை கொண்டது. நாலடியாரை தொகுத்தவர் பதுமனார். நாலடியாரின் வேறு பெயர்கள் நாலடி 400, வேளாண் வேதம். நாலடி கொண்ட வெண்பாவால் எழுதப்பட்டதால் நாலடியார் என பெயர் பெற்றது. அதை நாலடியார்னு பிரித்து எழுதினோம்னா நாலடி ப்ளஸ் ஆர். நாலடியாரை முப்பாலாக பகுத்தவர் தருமர். இதில் திருக்குறளை போல அறம், பொருள், இன்பம் அப்படிங்கிற 3 பகுதிகள் இருக்குது. முத்தரையர் என்னும் பிரிவினை பற்றி கூறும் நூல் எது அப்படின்னா நாலடியார். இது குட்டி திருக்குறள் என சொல்லப்படுகிறது. ஆளும் வேலும் பல்லுக்குருதி, நாலும் இரண்டும் சொல்லுக்குருதி. இதில் 4 என்பது நாலடியாரையும் 2 என்பது திருக்குறளையும் குறிக்கிறது. Thank you.